Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரை நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்னு சொல்லுவோம்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரிய நெல்லிக்காய் தான் அதிகமாக சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சின்ன நெல்லிக்காயிலையும் நிறைய சத்து இருக்குது. சின்ன நெல்லிக்காயில் கால்சியம் பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து இருக்குது, புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் அந்த மாதிரி எல்லா சத்துமே இதில் இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. B one, B two, B three இது எல்லாமே இருக்குது. ஆரஞ்சு ஆப்பிளை விட அதிகமாக விட்டமின் சி வந்து இந்த சின்ன நெல்லிக்காயிலையும் இருக்குது. இதில் தாது உப்புக்களும் இருக்குது. இரத்த உற்பத்திக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு, அதாவது நம்ம அனிமியா இல்லாமல் புதிய ரத்தம் உருவாகிறதுக்கு இது ஒரு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அஞ்சுலேருந்து ஆறு நெல்லிக்காய் நம்ம வந்து வெறும் வயிற்றுல அரைச்சி குடித்தோம் அப்படின்னா உடம்புல வந்து இன்சுலின் வந்து நம்ம உருவாக்குது. அதாவது சுகர் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா கணையம் நோயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கணையம் நோய் வராமல் வந்து இது தடுக்குது. கல்லீரலில் வந்து கொழுப்பு அதை வந்து குறைக்கிது. கொழுப்பை குறைச்சி கல்லீரல் நோய்கள்லாம் வராமல் பாதுகாப்புது. பித்தம் வந்து அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. மஞ்சள் காமாலை வர்றதை வந்து நம்ம தடுக்கக்கூடியதாக இது இருக்குது. உடம்புல அதிகமாக சூடு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து தணிக்கக்கூடியதாக இருக்குது. வெயிலில் வந்து நீர் சத்து இழப்பு அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும் போது இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம சாப்பிடும்போது நல்ல நீர் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. சிறுநீரக நோய், சிறுநீரக அதாவது நீர்க்கடுப்பு, நீர் க சிறுநீரக நீர் தொற்று இதெல்லாம் வந்து சரியாகுது. சிறுநீரக கற்கள் வந்து உருவாகாமல் இருக்க வந்து இது உதவி புரியுது. அது மாதிரி கால்சியம் சத்து இருக்கனால எலும்புக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் எலும்பு வந்து நல்லா அடர்த்தி அதிகமாகிறதுக்கும் உதவி செய்யுது. உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. அதாவது ரத்த அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக இது இருக்குது. கெட்ட கொழுப்பு, நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. அதனால் பார்த்திங்கன்னா இதயத்தில் கூட கொழுப்பு சேர்றதை வந்து இது தடுக்குது. உடம்புல தேவையற்ற கொழுப்புக்களை குறைக்க, அதாவது கெட்ட கொழுப்புக்களை வந்து குறைக்க கூட இது உதவுது. முடி உதிர்றது அந்த மாதிரி பிரச்சனை கூட, அதாவது ஸ்கின் ப்ராப்ளம் நோய், அதாவது சரும நோய்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் நீக்கக்கூடிய சத்துக்களும் இதில் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதில் இருக்குது. அதனால் சின்ன நெல்லிக்காய் தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக நினைக்க வேண்டாம். இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. சின்ன வயசில் நம்ம உப்பு தொட்டு சாப்பிட்ருப்போம். அதாவது சிறுநீரக கற்கள் இருக்கவங்க அவங்களாம் வந்து இந்த உப்பை வந்து தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி பல பயன்கள் கொண்ட இந்த சின்ன நெல்லிக்காயை வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மளும் வாங்கி சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.